ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம். திருநறையூர் பாசுரம் தான் இதுவும். ஓடாவாள்ளரியின் உருவாய் மருவி எந்தன் மாடே வந்து அடியேன் மனங்கொள்ள வல்ல மைந்தா, பாடேன் தொண்டர்தம்மை கவிதை பனுவல் கொண்டு நாடேன் உல்லையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. ஓடா வாள்ளரியின் உருவாய் மருவி எந்தன் மாடே வந்து அடியேன் மனங்கொள்ள வல்ல மைந்தா, பாடேன் தொண்டர்தம்மை கவிதை பனுவல் கொண்டு நாடேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. ஓடா வாள்ளரியன், ஓடா வாள்ளரி அப்படின்னா சாதாரணமாக அந்த மாதிரி சிங்கத்தை, அரின்னா சிங்கம், வாளரின்னா ஒரு தேஜஸோடு இருக்கிற சிங்கம். இந்த சிங்கத்தை சாதாரணமாக பார்க்க முடியாது, சாதாரண நடைமுறையில் பார்க்க முடியாத சிங்கம். அதனால் ஓடாவாளரியின் உருவாய், அந்த நரசிம்மனாக ஓடாவாளரியின் உருவாய் எந்தன் மாடே மருவி வந்து, என் மாடே என் பக்கலிலே மருவி வந்து ஆசையாக வந்து, புரிஞ்சுங்களா? ஓடாவாளரியின் உருவாய் மருவி எந்தன் மாடே வந்து அடியேன் மனங்கொள்ள வல்ல அந்த மைந்தா. இவருடைய மனம் அழகான மனம், நல்ல மனம் இல்லை அது. அதில் கூட மனத்தை, அந்த மனத்துக்குள் அதை மனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சாமர்த்தியம் அது பெருமாள்கிட்ட இருக்குது. அதனால மனம் கொள்ள வல்லமைந்தான், அதற்கான மிடுக்கை உடைய எப்பொழுதும் எவ்வனமாக இருப்பவனே, அதான் மைந்தா. புரிஞ்சுனா? பெருமாள் எப்பொழுதுமே எவ்வனம். அதனால் ஓடா வாள்ளரியின் உருவாய் மருவி எந்தன் மாடே வந்து அடியேன் மனங்கொள்ள வல்ல மைந்தா. அர்த்தமாச்சு. பாடேன் தொன்றதம்மை கவிதை பனுவல் கொண்டு, பனுவல் கொண்டு கவிதை தொன்றதம்மை பாடேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்க. பனுவல் கொண்டு அப்படின்னா யாப்பினக்கணத்தில் சொன்ன மாதிரி செய்யுள் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த வரைமுறையெல்லாம் கொண்டு கவிதைகளை கொண்டு தொண்டர்தம்மை பாடேன். தொண்டர்களை இதில் தொண்டர்னு போட்டிருக்காளேன்னுக்கெல்லாம் பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். இந்த தொண்டர்கள்ங்கிறது மற்றவர்களுக்கு தொண்டவராக இருப்பவர், பெருமாளுக்கு தொண்டர்கள் இல்லை, மற்றவர்களுக்கு தொண்டு செய்கிறார்கள், மனுஷர்களுக்கு அடிமை செய்கிறார்களே அவர்களை நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். புரிஞ்சுதா? அதாவது உயர்ந்த பண்பில்லாத காரணத்தினால மனிதர்களை அவர்கள் என்ன சொல்கிறார், புகழ்கிறார்கள், அவர்களுக்கு அடிமை தொண்டு செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை பாடேன். எப்படி பாட மாட்டேன்? பனுவல் கொண்டு கவிதை தொன்றதம்மை பாடேன். அதை எப்படி பண் பாடேன் தொன்றதம்மை கவிதை பனுவல் கொண்டு நாடேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. நறையூர் நின்ற நம்பியோன் பெருமாளை கூப்பிடுறார். நாடேன் உன்னையல்லால், உன்னை தவிர்த்து வேறு எவரையும் நான் எதற்காகவும் நாடமாட்டேன், எதற்காகவும் வேண்ட மாட்டேன் சொல்கிறார். படிக்கலாம் நினைக்கிற பாசுரம். ஓடா வாளரியன் உருவாய் மருவி எந்தன் மாடே வந்து அடியேன் மனம் கொள்ள வல்ல மைந்தா, பாடேன் தொண்டர்தம்மை கவிதை பனுவல் கொண்டு நாடேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.